வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்னைக்கு கிழக்கு கடற்கரை பாண்டிச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ காரணேஸ்வரர் நடராஜர் கோயிலை தான் பார்க்க போகிறோம். ECRலிருந்து 500 மீட்டர் தொலைவில் புதுக்குப்பம் கடற்கரையில் வித்தியாசமான அழகான பிரமிட் வடிவத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஸ்ரீ காரணேஸ்வரர் நடராஜர் கோயில் ஆரோவில் அறக்கட்டளையின் டாக்டர் கரண் சிங்கால் கட்டப்பட்டது. முதல் முதல்ல 2000ஆம் ஆண்டில் இந்த கோயில் சின்னதாக கட்டியிருந்தாங்க. இப்போ இருக்கிறத விட சிறிய கோயிலாக இருந்தது. 2004 ஏற்பட்ட சுனாமியில் அந்த கோயில் அழிந்து விட்டது. இப்போ இருக்கிற பிரமிட் கோவில் ஆரோவோட உதவியில் 2006 கட்டப்பட்டிருக்கு. இது முன்பிருந்த கோயிலை விட பெரிய கோயிலாம். இந்த கோயில் எகிப்தோட பெரிய பிரமிட்டின் வடிவமைப்பால் கட்டப்பட்டிருக்கு. இங்கு 3 பிரதர்ஷனம் பண்ணுற மாதிரி பாதைகளை அமைச்சிருக்காங்க. உள்ள சிலையை சுற்றி ஒரு பிரதர்ஷனம் பண்ணலாம். வெளியில் வந்து பிரமிட்டை சுற்றியும் ஒன்று, அப்புறம் ஃபுல் பிரமிட்டை சுற்றியும் ஒன்று, சுற்றி வரா மாதிரி 3 பிரதர்ஷனம் பாதையை அமைச்சிருக்கிறாங்க. இந்த பிரமிட் கோயிலுக்குள்ளே நடராஜர் பெரிய ஐம்பொன் சிலையாக வச்சுருக்காங்க. அதை தவிர சிவன், முருகப்பெருமான், விநாயகர் ஆகிய சிலைகளும் இங்கே இருக்குது. கோவிலுக்கு வெளியே வளாகத்தில் நந்தீஸ்வரர் ஒரு பெரிய சிவலிங்கம் வச்சுருக்காங்க. விநாயக பெருமான் இருக்கார். இந்த அமைதியான கடற்கரை கோயில் தியானத்திற்கு ஏற்ற இடமாக இருக்குது. இது வந்து தியான மண்டபமும் கூட. இந்த கோயிலுக்கு உள்ள ஒரு நல்ல அமைதியான சூழல் கிடைக்கிது, மன அமைதி கிடைக்கிது. இந்த கோயிலை சுற்றியுள்ள வளாகத்தில் நிறைய மரம்லாம் வச்சுருக்காங்க, பூச்செடிகளும் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் அமைதியான சூழலாகவும் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான கோயிலாக இருக்கிறதுனால குழந்தைங்களோட வந்து பாருங்கள். அதுவும் கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால குழந்தைங்க பீச்சுக்கும் போய் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்ல வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கிது. ECR வழியாக பாண்டிச்சேரி போகும்போது இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். ரொம்ப அழகான வித்தியாசமான கோயிலாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Vasantha kai vannam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.